தமிழ்நாட்டு கிராமங்களில் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு தெரு இருப்பது போல மும்பையிலும் தாராவியில் 90 ஃபீட் ரோட்ல இந்த சமூகம், CrossRoadல அந்த சமூகம், கல்யாண்வாடியில இன்னொரு சமூகம் என்று ஏன் பிரிந்து வாழ்கிறோம்?
மக்களுக்கு மென்டாலிட்டி என்னென்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால், இப்போ அங்கேருந்து வரும்போது வந்து அவங்க தமிழராக வந்தாங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் பாப்புலேஷன் கூட்டணுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் Caste. இப்போ எப்படி நம்ம வெளிநாட்டு போனோம்னா நம்ம எப்படி ஃபஸ்ட்டு இந்தியா வேணால் கிடைக்கானு பார்ப்போம். உடனே இந்தியா கிடைச்சுன்னா தமிழ்காரன் வேணால் கிடைக்கான்னு பார்ப்போம். தமிழ்காரன் கிடைச்சா நம்ம ஊருக்காரன் தானே பார்ப்போம். நம்ம ஊரும் கிடைச்சா சந்தோஷப்படுவோம். அதுக்கப்புறம் பார்த்தா இவன் நம்ம ஜாதிக்காரன் தான் பார்ப்போம். இதே சேம் தான் எல்லாம் இது ஹியூமன் மென்டாலிட்டி. ஸோ ஹியூமன் மென்டாலிட்டியால் அது ஒன்றும் புரியல. ஏன்னா நமக்குள்ளது அந்த டைமில் அப்படியே மக்கள் பிரிஞ்சதால தான் இன்றைக்கி நம்ம இங்கே உள்ள நமக்குள்ள பொலிட்டிக்கல் இங்கே எடுக்கப்படலை. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ தமிழ்காரங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. இப்போ அவங்க நம்ம தமிழை சாரி தாராவி பொறுத்த வரைக்கும் வேறு ஆக்சுவலி எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் ஒற்றுமையாக அதே மாதிரி இருந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம இப்போ உள்ள ஜென்ரேஷன், இப்போ உள்டா சொல்ல போனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் இன்னும் கொஞ்சம் Caste ரீதியாக ரொம்ப பிரிஞ்சுட்டாங்க. இப்போ கரண்ட்டு மூவிலாம் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப பிரிஞ்சுட்டாங்க. இப்போ நாங்கள் படிக்கும்போது கூட, இப்போ நாங்கள் 90s கிட்ஸ்னு வைங்களேன், 90s நாங்களாம் படிக்கும்போது கூட அவ்வளோ Caste எங்களுக்குன்னு என்னன்னே தெரியாது. ஸ்கூலில் நாங்கள் தேவர் எல்லோரும் போட்டிருந்தோம், தேவர் எல்லோரும் போட்டிருந்தோம். ஆனால் எந்த Caste யாரும் போடுறதுன்னு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே எனக்கு 90 ஃபீட் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப. ஆனால் இப்போ என்னென்னா வந்து எல்லோரும் வந்து கொஞ்சம் அந்த படத்தை மூவிலாம் பார்த்தோம்னா Caste ரீதியாக ரொம்ப பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதால் நமக்குள்ள இன்னும் கொஞ்சம் பிரிஞ்சுட்டு தான் இருக்கும் தவிர யாரும் இன்னும் ஒன்றும் வரல.
பிரிஞ்சு போயிடுவாள்னா அவங்கவுங்க அந்த ஆரம்பத்துலேருந்து நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு நம்ம உட்காந்து அவங்கவுங்க வாழ்க்கை எங்கே நல்லா இருக்கோ அங்கேருந்து வாழுதோம்.
இல்ல, ஆனா நம்ம வந்து சமுதாயம் சமுதாயம் தானே அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கோம்.
ஆமாம், சமாதானமாக பிரிஞ்சு போயிருக்கோம்.
ஊர்ல ஊர்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும்.
அங்கே இங்கே இருக்குது. முதல்ல அப்படி இல்லை. முதல்ல எல்லோரும் ஒன்று போல இருந்து ஒத்துமையாக இருந்தோம். ஒரு தாய் பிள்ளை பெற்ற மாதிரி இருந்து அந்த நேரம் சிவ சண்டை போடாமல் எல்லாம் ஒத்துமையாக தான் அடித்தோம் இருந்தோம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ வாழ்ந்து இப்போ கம்மி இல்லை. எல்லோரும் நம்ம சந்தோஷமாக எல்லோரும் ஒத்துமையாக தான் இருக்கோம். ஒன்று ஒன்று விட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா அவங்க அவங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க.
ஆனா சமுதாயம் சமுதாயமா பிரிஞ்சு தானே இருக்கும்.
இது தேவர் நகர், அது கல்யாண நகர், அது இது அம்பேத்கர்காரர், அப்படி இப்படி எது சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருவோம்.
ம்.
அதான் இப்போ ஒரு மகாராஷ்டிராவுக்கும் நமக்கு ஒரு பிரச்சனை, அடுத்த சாதி இது வச்சுக்கிடுங்க. அப்போ தமிழங்கிற ஓர்மையில் எல்லாரும் மொத்தமாக போய் சேர்ந்து நாங்கள் குரல் கொடுப்போம், அது உறுதி. இப்போ அவங்கவுங்க அந்த காலத்தில் வந்து அப்படியே அவங்கவுங்க டெம்பிள் இருக்கிறதுனால இந்த கணேசன் கோயில் இங்கே இருக்குது, பெரிய கணேசன் கோயில் அங்கே. பெரிய கணேசன் கோயிலுக்கு பேரே எல்லா சமுதாயத்துக்கும் சேர்ந்து தான் அந்த காலத்தில் நடந்துச்சு. பெரிய கணேசன் கோயில் இருக்க அது வந்து எல்லாரும் தமிழர்களுக்கு எல்லாருமே அந்த கோயில் உற்பத்தி ஆகுனது. அதுக்கு பிறகு தான் அவங்க அவங்க அந்த குவாலிட்டிஸை பார்த்து அந்த அந்த ஒவ்வொரு குரூப்பாக கொஞ்சம் பிடிக்காமல் அந்த காலத்து ஆட்கள் அப்படி தனி தனியாக போய் அவங்கவுங்க இடத்துல ஒவ்வொரு கோயிலை வச்சு கும்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் பெரிய கணேசன் கோயில் பேர் தான் அந்த காலத்தில் எல்லா சமுதாயத்துக்கும் ஒரே கோயில் தான். அதுக்கு பிறகு தான் இந்த பிரான்ச்சு அப்போல்லாம் சொப்பட தானே, இப்போலாம் பில்டிங் வந்திருக்கு. அப்படியே தனித்தனியாக அவங்கவுங்க இடத்துல ஒவ்வொரு கோயிலை போட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிரச்சனைங்கும் போது எல்லா தமிழருக்கும் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க. இதுதான் மகாராஷ்டிராவில் ஓடிக்கிட்டு இருக்கு.
நல்ல மாதிரியே நடந்து ஒரு பிரச்சனை கிடையாது.
கல்யாண வீடு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு இங்கே இருந்து அங்கே லெட்டர் கொடுப்பாங்க, அங்கேருந்து இங்கே லெட்டர் கொடுப்பாங்க. இதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
நான்
அந்த முறையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. மித்த அந்த கோயில் விழா கூட இப்போ இங்கே கமிட்டி நடந்துச்சுன்னா இங்கேருந்து அங்கேயும் போவாங்க, அங்கேருந்து இங்கேயும் வருவாங்க. அந்த இதுலலாம் ஒன்றா ஒத்துமையாக தான் இருக்குது. ஆனால் அவங்கவுங்க இடத்துல பிடிச்சிக்கிட்டு அவங்கவுங்க அந்த இடத்துல இருக்காங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பிரிவுனா கிடையாது. மொத்தத்தில் தமிழர்கள் தான் பேர்.
தமிழ்
இப்போ நம்ம அங்கே கேட்கான் கிரவுண்ட் ரோட்டில் தெரியாத இடத்துல மட்ராசியா, மட்ராசி. ஆனால் எந்த மட்ராசி என்னெல்லாம் கேட்க கிடையாது. மொத்தத்தில் தமிழை இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கேரளாக்காரனே மட்டான்னு சொல்லுவான், கர்நாடகாரனே மட்டான்னு சொல்லுவான், ஆந்திராக்காரனு மட்டான்னு சொல்லுவான்.
அதனால
அதான் தமிழா.
அதுதான் நமக்குள்ள ஒத்துமையாக இருக்குது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா? உண்மை.
பொதுமக்கள் யாருமே அவங்க சொந்த ஒப்பீனியனில் யாரும் பிரியலை. அவன் அவனுக்கு ஒரு இடத்த தக்க வைக்கிறதுக்காண்டி மக்களை உசுப்பேற்றி அதை தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒரே இடத்துல இதே கணேசன் கோயிலில் தான் திருநெல்வேலியில் வந்து தங்கி பாதி பேர் அவன் பொழப்பே ஸ்டார்ட் பண்ணான். அதுக்கப்புறம் அவன் சுயநலத்துக்காண்டி அவனுக்கு ஒரு இடம் இவனுக்கு ஒரு இடம்னு பிரிச்சுட்டாங்க. இன்றைக்கி நாங்களும் ஒன்றா தான் இருக்கோம். எங்களுக்கு இந்த ஜாதி இது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. யார் நல்லா ஆட்சி பண்ணாங்களோ அவங்கள நாங்கள் இது பண்ணுவோம்.
இல்ல, ஆனாலும் நீங்க ஊர்ல எப்படி ஜாதி ஜாதியா இருந்தாமோ அதே மாதிரி தான் இங்க வந்து இருக்கிறோம். உங்க தமிழர்கள் ஒற்றுமையே இல்லையே.
இப்போ நான் வந்து ஒரு எஸ்சி, இப்போ என் ஃப்ரெண்டு எல்லாம் நாடார்ஸு. நாங்கள் ஒன்றா தானே இருக்கோம். சின்ன வயசு சின்ன வயசுலேருந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம். இன்னி வரைக்கும் ஒன்றா இருக்கோம். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 2 பிள்ளைகள், இவனும் கல்யாணம் முடிஞ்சு இப்போவும் நாங்கள் அதே மாதிரி தான் இருக்கோம். எங்களுக்கு இது வந்து அந்த காலத்தில் உள்ளவங்க அவங்க சொந்த சுயநலம் சம்பாதிக்கிறதுக்காண்டி அவங்க வந்து இப்படி மக்களை தனித்தனியாக பிரித்தாதான் நம்ம இந்த இடத்துல ஸ்டாண்ட் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி பண்ணினது தான். இதே காமராஜ் ஸ்கூல்லேயும் எல்லோரும் ஒன்றா இருந்து எல்லாம் பண்ணது தான். இன்றைக்கி அந்த கணபதி ஆதி திராவிடர் அந்த கணபதி எல்லோரும் சேர்ந்து வச்சது தான். இன்றைக்கி அவங்க சுயநலத்துக்காண்டி தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டாங்க. இது மக்களுக்கு இதில் அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அதாவதுண்ணே, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் வந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் பொழைப்ப தேடி வந்தாங்க. அவங்களுக்கு ஃபுல் மூலையில் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம ஜாதி வயசு நம்ம எல்லாரும் தனித்தனியாக இருக்கணும், அப்பதான் நம்மளுக்கு ஒரு சேஃபு அப்படி இப்படின்லாம் யோசிச்சு இருந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் படித்ததெல்லாம் ஒரே ஸ்கூலு, ஒரே இதுதான். அதனால எங்களுக்கு அந்த உணர்வுலாம் கிடையாது. அதாவது நம்ம இவன் வேற அவன் வேற அப்படின்லாம் எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நீ ஏழை ஓலை அப்படின்னு நாங்கள் எப்படி திருநெல்வேலியில் பேசுவோமோ அப்படி தான் பேசி நாங்கள் எல்லாம் ஒரே தட்டில் தான் சாப்பிடுதோம், ஒரே இதில் தான் உட்காருதோம். எங்களுக்கெல்லாம் அந்த இதே கிடையாது. அதான் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஜாதிங்கிறது ஒரு வார்த்தைனாலும் இருக்கலாம். ஆனால் அது எங்களை வந்து உணர்வுபூர்வமாக எங்களை பிரிக்க வைக்கிறதுக்கான எந்த வேலையும் அது பார்க்கல. இங்கே இந்த ஜென்ரேஷனை பண்ணலை, இனியும் அது பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன்.
அந்த காலத்துலேருந்து அப்படி இருக்காங்க. வர இப்போ பிரியல, முன்னாலேருந்து அப்படி பிரிஞ்சு இருக்காங்க. நான் வர முன்னே அப்படி தான் இருக்காங்க.
ஆனா நம்ம தமிழ் உணர்வோட தானே இருக்கணும். நம்ம வந்து இப்ப சமுதாயம் சமுதாயமா பிரிஞ்சு பிரிஞ்சு தானே இருக்கணும்.
இடம் கிடைக்கணும்ல, அவன் வந்து அந்தந்த இடையில உட்காந்துருக்காங்க.
இல்லை.
ஆரம்பத்தில் அவங்க பூர்வீக ஆட்கள் வந்து அவங்க சொந்த பந்தம், அவங்க அப்பா தாத்தா அவங்க வந்து எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல வாய்ப்பு கிடைச்சதோ அந்த இடத்துல இருந்தாங்க.
அவங்க வாரிசும் அதே மாதிரி அவங்க அப்பா வந்தார், அவங்க தாத்தா வந்திருப்பாங்க, சிலவங்க அப்பா வந்திருப்பாங்க. அந்த வாரிசுகள் அப்படியே அந்தந்த இடத்துல வந்து சரி ரைட்டு நம்ம அப்பா இருந்த இடம் தாத்தா இருந்த இடம்ட்டு அப்படியே இருந்து காலத்தை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இது சரியா தவறா?
தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இட வசதி இருக்கும் அந்த இடத்துல. இங்கே வந்து அவங்க மற்ற இடத்த வந்து அவங்க சமுதாயத்து ஆட்கள் வந்து தமிழ்காரங்க வேறு இடத்துல இருக்கும்போது அந்த இடத்துல வாடகை டிபாசிட் ஜாஸ்தி இருக்கும். நம்ம தாத்தா அப்பா இருந்த இடமெல்லாம் சரி போய் இப்படியே இருந்து ஒப்பேத்திட்டு போயிடுவோம் அப்படின்னு.